பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களை காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் நெய் மீன், பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அதோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தப்பாறை வந்திருக்கு. ஒரு நாலு கிலோ நாலரை கிலோ சைஸ் வத்தப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சுரா வந்திருக்குது, பெரிய சைஸ் வெள்ளச்சுரா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளமீனில் பெரிய சைஸ் வந்திருக்கு, மூணு கிலோ சைஸ் வரைக்குமே வந்திருக்கு. அது முழு மீனாகவும் வாங்கிக்கலாம், துண்டாகவும் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கார் ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஐல. கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துட்டு இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க, அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்துருக்கோம். கிலோக்கு நாலஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்துட்டு இதை கைக்கிலோ பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க, அதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு அவல் வந்துருக்குது, பெரிய சைஸ் கருப்பு அவல் எல்லாமே நானூறு கிராம் அந்த சைஸில் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை அவல் வந்துருக்கு, கிலோக்கு நாலஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்துருக்குது, கிலோக்கு நாலஞ்சு தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்கு, இது பார்த்தீங்கன்னா எல்லாமே அரை கிலோ சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவலை வந்துருக்கு, இதை சுண்ணாம்பழம்னு சொல்லுவாங்க, எல்லாமே நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்புண்ணை ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பெரிய size, around five hundred gram சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல சின்ன சைஸ் வந்துருக்கு, கிலோக்கு நாலஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம், கிலோக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கவுண்ட் வர மாட்டேன் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவால பெரிய சைஸ் வந்திருக்கு, கிலோக்கு ஆறு ஏழு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது, கிலோக்கு ஏழு எட்டு வர மாட்டேன் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பில் இது வந்து கிலோக்கு ஒரு எட்டு பத்து தான் வரும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி வந்திருக்குது, கிலோக்கு மூணு நாலு வர மாட்டேன் சைஸ் கிளாத்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு வந்திருக்குது, கிலோக்கு எட்டு பத்து வர மாட்டேன் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கா வந்திருக்கு, எல்லாமே ஒரு கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாறையில் வந்து முழுமையாக கொடுத்துருக்கோம், எல்லாமே அரை கிலோ முக்கால் கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரம் வந்திருக்கு, கிலோக்கு மூணு நாலு வர சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் சுறா எடுத்திருக்கோம், அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் உட்கார விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.